Mumbai Indians vs Rajasthan Royals. So மும்பைக்கு தொடர்ச்சியாக ஆறாவது வெற்றி கிடச்சிருக்குது இந்த போட்டியோட. ஸோ ஒரு அட்டகாசமான கேமு இன்றைக்கும். ஸோ பல பல கொஸ்டின்ஸ்கள், எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு இந்த போட்டியில். பட் மும்பை இந்தியன்ஸ் அசால்ட்டாக மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல்ல வந்துட்டு டாஸ் ஜெயிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் நாங்கள் வந்து சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. சரி, okay, Mumbai Indians first batting அப்படிங்கும்போது ஸோ ஸ்டார்டிங்லேயே மும்பை இந்தியன்ஸோட பேட்டர்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஓவருக்கு கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பித்தாங்க. ஒரு ரெண்டு மூணு ஓவர் வரலுமே கொஞ்சம் ஸ்லோவாக போனாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த பவர் பிளே கேபிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்கோரும் கண்ணாப்பின்னான்னு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ ரியன் ரிக்கில்டன் ரியன் ரிக்கில்டன் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு திருப்பி. ஸோ அவரோட கன்சிஸ்டன்சியும் காட்டுறாரு. So definite positive for Mumbai Indians. Mumbai இந்தியன்ஸோட openers ஆடுறது. ஸோ அதில் வந்து ரியன் ரிக்கில்டன் அட்டகாசமான இன்னிங்ஸு, செம்ம இன்னிங்ஸ். ஆனால் ரியன் ரிக்கில்டன்ட்ட இருந்து ஸோ அவரோட ஃபார்மை கண்டினியூ பண்ணுறாரு. அண்ட் அவரோட அந்த ரேஞ்ச் ஆஃப் ஷாட்ஸு சூப்பராக ஆடுறாரு. அண்ட் அது டெஃபினட் பாசிட்டிவ் மும்பை இந்தியன்ஸுக்கு. அண்ட் ஓப்பனிங்கில் அவர்கிட்ட இருந்து இன்றைக்கும் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா. ஸோ ரோஹித் சர்மா கிட்ட இருந்து இன்றைக்கி ஒரு பயங்கர கிளாஸியான இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ ரோஹித் சர்மாவும் அவரோட ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத திருப்பி இந்த மேட்ச்லேயும் அவரோட ஃபார்மை கண்டினியூ பண்ணுறாரு. இன்றைக்கும் ஒரு ஹாஃப் செஞ்சுரி நம்ம ரோஹித் சர்மா கிட்ட இருந்து. ஸோ ஹிட்மேன்னா ஹிட்மேன் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபார்முக்கு வந்தவர் தான். லாஸ்ட் ஒரு அஞ்சு மேட்சாக நல்ல ஃபார்மில் இருக்கார், நல்ல டச்சில் இருந்திருக்காரு. பட் இன்னைக்கு ஆடின இன்னிங்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்னிங்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரோஹித் சர்மா சிக்ஸரே அடிக்கல, வெறும் பவுண்ட்ரிஸில் மட்டுமே இன்னைக்கு டீல் பண்ணியிருக்காரு. ஒம்பது பவுண்ட்ரிஸ் ஆடி ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். So usual Rohit Sharma innings இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்னிங்ஸ், பட் டீசெண்டான ஸ்ட்ரைக் ரேட்லேயும் அடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். நல்ல இன்னிங்ஸ் ரோஹித் சர்மாட்டிருந்து ஒரு நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு Rohit Sharma and Ryan Rickelton. So அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து சூரியகுமார் யாதவ் வந்தார். ஒரு டூ குயிக் விக்கெட்ஸ், ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே அப்படியே பேக் டு பேக் வந்து டிபார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ் அண்ட் ஹர்திக் பாண்டியா, ஸோ அவங்க வந்து மொத்த இன்னிங்ஸும் ஆடிட்டாங்க பார்ட்னர்ஷிப் போட்டு. ஸோ அந்த மாதிரி சூப்பராக இன்னிங்ஸு நம்ம சூரியகுமார் யாதவ் கிட்ட இருந்து. வழக்கம் போல் வந்த மொத பாலே ஸ்வீப்பு பின்னாடி, ஆஹா டச்சில் இருக்காரையா சூரியகுமார் யாதவ் அட்டகாசமாக அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மொதல் பால் ஸ்வீப்லேயே தெரிஞ்சிச்சு, சரி ஓகே அதே டச்சு அதே அதே ஃப்ளோவில் தான் போக போகிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம சூரியகுமார் யாதவ் அப்படியே டச்சில் போனார், சூப்பராக ஆடினார். அவரோட ஷாட்ஸு ஒரு ஷாட்லாம் வந்துட்டு யாக்கர் லென்த்தை பின்னாடி அடிச்சுட்டு அப்படியே கீழே விழுந்துருவார், பேட்டெல்லாம் அந்த பக்கம் விழும். ஸோ அந்த மாதிரி அவரோட கிளாஸை இன்றைக்கும் சூரியகுமார் யாதவ் ஒன்ஸ் அகைன் வந்து ப்ரூவ் பண்ணார். ஸோ வித் அவரோட அந்த ரேஞ்ச் ஆஃப் ஷாட்ஸு, ஸ்வீப் ஷாட்டாக இருக்கட்டும், வித் எண்டிங் அந்த லாஸ்ட்டு பாலாக இருக்கட்டும், அந்த லாஸ்ட்டு பாலில் வந்துட்டு ஒரு சிக்ஸ் அடித்து முடிப்பார் மேட்சை, அந்த இன்னிங்ஸை முடித்து கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூரியகுமார்கிட்ட இருந்து ஒரு கிளாஸி இன்னிங்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அது ஒரு முக்கியமான advantage. And Hardik Pandya, so Hardik Pandya இன்றைக்கி மேலே ப்ரொமோட் பண்ணி வந்தார். ஸோ அந்த ஹர்திக் பாண்டியா மேலே ப்ரொமோட் பண்ணி வந்ததுக்கு அவர் என்ன பண்ணணுமோ ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காரு ஆப்வியஸாக. எஸ், ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு செம்ம இன்னிங்ஸ் இன்றைக்கி ஆக்சுவலாக உண்மையாலுமே நல்லா நல்லா ஆடினார். ஸோ நல்லா அந்த இன்னிங்ஸை எடுத்துகிட்டு போனார், சூப்பராக ஆடினார் ஹர்திக் பாண்டியா. எஸ், ஸோ அவரோட இன்னிங்ஸுமே வந்து சூப்பராக இருந்தது. சிக்ஸஸ் அடித்தார், நல்ல பவுண்ட்ரிஸ் அடித்தார், நல்ல ஏரியாஸில் ப்ளேஸ் பண்ணார். ஸோ ஹர்திக் பாண்டியா அவரும் ஃபார்மில் தான் இருக்கார். ஸோ அதனால தான் இன்றைக்கி குயிக் விக்கெட்ஸ் போனதும் மேலே ஏறி வந்து ஆடிருக்காரு. ரெண்டு விக்கெட் போனதுமே மேலே ஏறி வந்துட்டார். ஸோ நல்லா ஆடினார் Hardik Pandya. Towards the end ஒரு நல்ல ஃபினிஷ் டெஃபினட்டாக ஹர்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவ் இந்த பார்ட்னர்ஷிப். இதில் ஹர்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவோட பார்ட்னர்ஷிப்ஸில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ரெண்டு பேருமே twenty three balls forty eight runs ஆடிருக்காங்க. S, ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு ரன்ல ஒரு ஹாஃப் செஞ்சுரி மிஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் ஒரு செம பார்ட்னர்ஷிப், ஒரு நல்லா சூப்பராக ஒரு டோட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க மும்பை இந்தியன்ஸை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சூப்பராக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அண்ட் பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் ஸோ ரொம்பவே போராக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஒரு சைடு உங்களுக்கு வந்து சந்தீப் சர்மாவும் வெளியே, ஆகாஷ் மத்வால், பட் அவருக்கு சந்தீப் சர்மாவை ரீப்ளேஸ் பண்ணி வந்ததுக்கான ஜஸ்டிஸ் டெஃபினட்டாக ஆகாஷ் மத்வால் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த ஒரு கேமில் எடுத்து பார்த்தோம்னா ஆகாஷ் மத்வாலோட ஸ்பெல் மட்டும்தான் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். மற்றபடி வேறு எல்லா பவுலர்ஸுமே அடி வாங்கியிருக்காங்க. ஈவன் ஜோஃப்ரா ஆர்ச்சருமே வந்துட்டு நல்லாவே அடி வாங்கியிருக்காரு. ஸோ அந்த லாஸ்ட்டு ஒரு நைன்டீன்த் ஓவர் டுவெண்ட்டீத் ஓவர் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு டென் ரன்ஸ் மேபி போயிருக்கலாமோன்னு தோணுச்சு. பட் அதை கன்சீஸ் பண்ணாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுவும் இருந்தது. லாஸ்ட் ஒரு ரெண்டு ஓவர் நல்லா போட்டாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. எஸ், லாஸ்ட் பால் சிக்ஸ், அதே மாதிரி ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஓவர்லேயே ஒரு பவுண்ட்ரி போச்சு. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா போட்டாங்களோ, இன்னும் ஒரு பத்து ரன் இழுத்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மற்றபடி அவங்களோட பவுலிங்கில் பெருசாக எதுவுமே சொல்கிற அளவுக்கு இல்லை. இந்த டூ செவன்டீன் அப்படிங்கிற இந்த ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணுறதுக்காக ராஜஸ்தான் ராயல்ஸோட பேட்டர்ஸ் வந்தாங்க. பயங்கர எதிர்பார்ப்பு. எஸ், ஸோ லாஸ்ட் மேட்ச் அவர் கிரியேட் பண்ண அந்த இம்பேக்ட், அந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் ஓப்பனர்ஸ் கிரியேட் பண்ண இம்பேக்ட், எஸ்பெஷலி வந்து வைபவ், ஸோ அவர் மேலே ஒரு நிறைய ஐஸ் இருந்தது. ஸோ எப்படி இந்த மேட்ச் வந்து எடுத்துகிட்டு போவார், ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக் இன்னிங்ஸ் ஆடினார். ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டே அவுட் ஆகிட்டார். ஸோ தீபக் சார் கிட்ட ஃபஸ்ட்டே டக் அவுட் ஆகி இன்றைக்கி வெளியே போயிட்டார்.
தீபக் சஹர் சூப்பராக ஃபுல்லர் லென்த்தில் பவுல் பண்ணி அவரை அழகாக தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ அதுக்கப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால் ட்ரெண்ட் போல்ட்டை ஒரு ரெண்டு சிக்ஸர், சரியான சிக்ஸர் அடிப்பார். ஸோ செம்ம ஷாட்டு, ரெண்டுமே ரெண்டு ஷாட் அடிப்பார். கவர்ஸ் மேலே ஒன்று, இந்த சைடு லெக்கில் ஒன்று, லெக் சைடில் ஒன்று அடிப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு செம்ம கம்பேக் ட்ரெண்ட் போல்ட்லேருந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலை அடுத்த பாலே வந்து ஒரு போல்ட் எடுத்து தூக்கிடுவார் ட்ரெண்ட் போல்ட்டு. ஏன் நான் கிங்கு அப்படிங்கிற அந்த காட்டின மாதிரி இருந்துச்சு ட்ரெண்ட் போல்ட்டு. ஸோ அவர் அந்த ரெண்டு சிக்ஸ் அடித்ததும் அவர் ஒரு கம்பேக் பண்ணார், மாசான கம்பேக்கு ட்ரெண்ட் போல்ட்டிருந்து. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே அடி வாங்கினவங்க தான் ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ். அடுத்தடுத்து பேக் டு பேக் விக்கெட்ஸ் வந்து லாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அடுத்து திருப்பி இவர் நிதிஷ் ராணா அண்ட் ரியான் பராக் வந்தாங்க. ஸோ திருப்பி நிதிஷ் ராணா ஒரு அவுட் ஆவார், ட்ரெண்ட் போல்ட் கிட்டே தான் அவுட் ஆவார். ஸோ அதுக்கப்புறம் ரியான் பராக் ஜஸ்பிரீத் பும்ரா கிட்ட அவுட் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட விக்கெட்ஸ் கண்டினியூஸாக போய்கிட்டே தான் இருந்துச்சு. எஸ், ஸோ பவர் பிளேலேயே அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. ஹெட்மயரும் கூட விக்கெட்டு பவர் பிளே முன்னாடியே. ஸோ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸோட பேட்டிங் மோசமாக இருந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு விக்கெட்ஸ் போயிட்டுருக்குங்கும் போது நின்று ஒரு பார்ட்னர்ஷிப் க்ரியேட் பண்ணாமல் இந்த மாதிரி திருப்பி ஷாட் ஆட போய் அக்ராஸ் the லைனில் மறுபடியும் ஆட போய் போய் மறுபடியும் அவுட் ஆகிறாங்க Rajasthan batters. But credits to Mumbai Indians bowlers. ஏன்னா அந்த மாதிரி பவுலிங் போட்டாங்க. ஃபஸ்ட்டு தீபக் சஹர் சூப்பராக ஃபுல்லாக லென்த்தாக போட்டு செட் பண்ணி தூக்குனாரு. அண்ட் அடுத்து ட்ரெண்ட் போல்ட், ட்ரெண்ட் போல்ட்டு செம்மையாக போட்டு ரெண்டு விக்கெட் தூக்குனாரு. அடுத்து ஜஸ்பிரீத் பும்ரா வந்தார். ஸோ அவரும் ஒரே ஓவர்லேயே வந்து ரெண்டு விக்கெட்டை தூக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி அங்கேயே கேமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க பவர் பிளேலேயே மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, பவர் பிளே முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு ஹர்திக் பாண்டியா வந்தால் அங்கே அவர் வந்ததும் மொதல் பால்லே ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி மும்பை இந்தியன்ஸுக்கு விக்கெட்டை வாரி வழங்கிட்டே இருந்தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். ஸோ அடுத்து கரண் சர்மா வந்தார். அவரும் முதல் வா முதல் ஓவர் பால் போடும்போது அவருக்கும் முதல் ஓவர்லேயே ஒரு விக்கெட் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி எல்லா பவுலர்ஸ்க்கும் வேணுமா விக்கெட்டு வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸோட பேட்டர்ஸ் இன்றைக்கி ரொம்ப ஒஸ்ட்டாக ஆடினாங்க அப்படின்னு சொல்லலாம். But credits to once again Mumbai இந்தியன்ஸோட bowlers and Hardik பாண்டியாவோட captaincy. ஏன்னா அவரோட அந்த பவுலிங் ரொட்டேஷன் சிப் சூப்பராக இருக்குது. ப்ளஸ் அவங்களோட அந்த பிளான்ஸ் என்ன மாதிரி லைன்ஸ் போடணும் அப்படிங்கிறது, பும்ரா ஏன் கிங்கு அப்படிங்கிறத அந்த பவர் பிளேயில் அந்த ஓவர்லேயே காட்டிட்டார் ரெண்டு விக்கெட்டை எடுத்து. அண்ட் ட்ரெண்ட் போல்ட்டும் அதே போல் தான் ஒரு செம கம்பேக்கில் விக்கெட் எடுத்தார். ஸோ தீபக் சஹரும் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே நம்ம எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த விக்கெட் எடுத்தார். இந்த ட்ரியோங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு இந்த பவுலிங் ட்ரியோ, ஸோ ஜேசிபி அப்படின்னு சொல்கிறாங்க, ஜஸ்பிரீத் பும்ரா, சாஹர், போல்ட் அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரியோ ஒரு வேற லெவலாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு. அண்ட் இந்த மேட்ச்சு அதுக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த ட்ரியோ பவுலிங் மும்பை இந்தியன்ஸ்க்கு கலக்கிறாங்கங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம் மும்பை இந்தியன்ஸுக்கு அனதர் விக்டரி, சிக்ஸ்த்து விக்டரி கண்டினியூஸாக ஒரு பெரிய விக்டரி. அண்ட் இறக்குங்கப்பா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்துட்டாங்கங்க. டாப்பு டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க Mumbai Indians. One number one பொசிஷனில் இருக்காங்க. லெவன் மேட்சஸ் முடிஞ்சிருக்கு. பட் ஸ்டில் கீழே இருக்க டீம்ஸ் வந்து இவங்களோட கம்மியாக தான் மேட்சஸ் ஆடிருக்காங்க. பட் இருந்தாலும் ஸோ ஃபஸ்ட்டில் டோர்னமெண்ட் முடிஞ்சிச்சுரா அப்படின்னு சொன்ன ஒரு டீம் வந்து அப்படியே அடுத்து ஒரு பதினோரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க பாயிண்ட் டேபிளில். அசைக்க முடியாது, மும்பை இந்தியன்ஸ் போக மாட்டாங்க. பிளே ஆஃப் ஸ்பாட்டு சீல்டு, அதை வந்து முன்னாடியே நமக்கு தெரியும். பட் இப்போ என்னென்னா எந்த போ எந்த மேட்ச் ஆட போகிறாங்க, குவாலிஃபயர் ஒன்னா எலிமினேட்டராங்கிறதா டவுட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மும்பை இந்தியன்ஸும் பயங்கர ஃபார்மில் இருக்காங்க. இன்னும் மூணு மேட்ச் இருக்குது அவங்களுக்கு. ஸோ கீழே இருக்க டீம்ஸ் எல்லாம் எப்படி ஜெயிக்க போகிறாங்க அதெல்லாம் பொறுத்து தான் அதெல்லாமே வரும். எந்த டீம் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் இன்னும் எக்ஸைட்டிங்காக இருக்கும். பட் மும்பை இந்தியன்ஸுக்கு இந்த ஒரு பெரிய விக்டரி ப்ளஸ் அவங்களோட அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் நெட் ரன் ரேட்டையும் பயங்கரமாக அது பூஸ்டப் பண்ணியிருக்கு. நல்ல மொமெண்டமில் இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ். ஸோ அவங்களோட கேப்டன்சி நல்லா இருக்குது, டீமும் நல்லா செட் ஆகிருக்காங்க. பட் எனக்கு என்னென்னா இன்னும் திலக் வர்மாவுக்கு கொஞ்சம் பேட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை. அவர் பேட்டிங் விளையாண்டு லாஸ்ட்டாக அந்த ஆர்சிபி மேட்ச்சில் பார்த்தது தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரே ஒரு மேட்ச் தான் சான்ஸ் கிடச்சிது, அதுலேயும் கொஞ்சம் அவுட் ஆகி போயிட்டார் லாஸ்ட் மேட்ச்சில். பட் மற்றபடி இந்த டீமு வேறு மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போம் மும்பை இந்தியன்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் பிளே ஆஃப் ஸ்பாட் யார் வ யார் யார் வரப்போகிறா அப்படிங்கிறது கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.